வணக்கம். இன்னையோட நம்ம Tamiloor யூடியூப் சேனல் சமையல் நிகழ்ச்சி ஆரம்பித்து மூணு வருடங்கள் முடிஞ்சிருச்சு. மூணு வருடம் முடிஞ்சு நாலாவது ஆண்டு துவக்கம் இன்னைக்கு. இந்த நாலாவது ஆண்டு துவக்கத்துக்காக நம்ம வந்து ஒரு ஸ்வீட் செய்யலாம். முந்திரி பருப்பும் நாட்டு சர்க்கரையும் வச்சு ஒரு ஸ்வீட் செய்யலாம், முந்திரி பர்பி. இந்த முந்திரி பர்பி எப்படி செய்யலாங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம்.
முந்திரி பர்பிக்கு தேவையான பொருட்கள் நான் எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி பருப்பு பாருங்கள், ஒரு கப்பு தலை தட்டி. நீங்கள் எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அந்த கப்பில் அளவு எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு தலை தட்டி, இது ஒரு இரநூத்தி இருபத்தஞ்சி எம்எல் பிடிக்கும் இந்த கப்பு. ஒரு கப்பு தலை தட்டி முந்திரி பருப்பும், ஒரு கப்பு ஃபுல்லாக குவிச்சு நாட்டு சர்க்கரை எடுத்துட்டேன். பொதுவாக எப்பவும் வெள்ளை சர்க்கரை தான் முன்னாடியெல்லாம் போடுவோம். இப்போ நாட்டு சர்க்கரை கோபுரமாக குவிச்சு எடுத்திருக்கேன். ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை, ஒரு நாலு அஞ்சு ஸ்பூன் நெய், இந்த அளவுக்கு போதும். இந்த மூணே மூணு பொருட்கள் தான் வேணும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் சேர்த்து விட்டு விட்டு அடிக்கணும். அப்படியே ஃபுல்லாக ஓட்டிகிட்டு இருக்க வேணாம், விட்டு விட்டு அடித்து எடுத்துக்கலாம். ஃபுல்லாக ஓட்டினோம்னா பிசு பிசுன்னு பிடிச்சிக்கும். பாருங்க, அடிச்சிருக்கேன். இன்னும் கொஞ்சம் அடித்தோம்னா பிசு பிசுன்னு போயிடும். நல்லா பிசு பிசுன்னு போகிறதுக்கு முன்னாடி விட்டு விட்டு அடித்து நம்ம எடுத்துடலாம். மீதி இருக்க முந்திரி பருப்பும் இதே மாதிரி பவுட்ரு பண்ணி கொண்டு வந்து காமிக்கிறேன். எல்லா முந்திரியும் பவுட்ரு ஆக்கி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. ரொம்ப நேரம் அடிச்சிங்கன்னா பிசு பிசுன்னு கட்டி கட்டியாக ஆகிடும். வேறு இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், உதிருது பாருங்கள். ஒரு கப்பு முந்திரி பருப்பு அடித்தேன், ஒரு கப்பு கோபுரமாகவும் அது இல்லாமையும் கொஞ்சம் இருக்குது. இது எப்படியே இருக்கட்டும். நம்ம நாட்டு சர்க்கரையை வந்து பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றி பாகு காய்ச்சலாம். அரை டம்ளர் ஊற்றிட்டேன். ஸ்டவ் பொருத்திட்டேன். இது காஞ்சிக்கிட்டே இருக்கட்டும். பாகு கொதிச்சிட்ருக்கு, நுரைச்சி வருது. இப்போ நம்ம வந்து ஒரு கம்பி பதத்துக்கு நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் கம்பி பதம் வரல. நல்லா கொதித்து நுரைச்சி வரும்போது கொஞ்சம் அனல் குறைச்சிக்கிட்டு நம்ம கிளறி விட்டுக்கிட்டு இருக்கலாம். இப்போ பதம் வந்துருச்சான்னு நம்ம தண்ணியில் விட்டு பார்த்துக்கலாம். தண்ணியில் விட்டால் கொஞ்சம் கரையாமல் இருந்தால் பதம் வந்துருச்சுன்னு அர்த்தம். கொஞ்சம் கரையாமல் இருக்குது. இன்னும் ஒரு இன்னும் ஒரு நிமிஷம் கழித்து நம்ம முந்திரி பவுடர் போட்டுடலாம். அப்படியே நீளமாக பாகு ஊற்றுச்சுன்னா கம்பி பதம் வந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த பாருங்க, கரையாமல் அப்படியே வந்திருக்கு. போதும், இந்த பதம் நமக்கு போதும். இப்போ இந்த முந்திரி பவுடரை நம்ம கொட்டி கிளறிடலாம். இப்போ ஃபுல் சிம்லேயே இருக்கட்டும்.
ஹையில் வைக்க வேணாம், ஃபுல் சிம்மில் இருக்கட்டும். முழுசும் கொட்டி முடிகிற வரலும் ஃபுல் சிம்மில் இருக்கட்டும். முந்திரி பவுடர் ஃபுல்லாக கொட்டிட்டோம். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். தட்டில் ஒரு ஸ்பூன் தடவிட்டேன், இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் மேலே ஒரு ஸ்பூன் தடவி விட்டுக்கலாம். ஃபுல் சிம்லேயே இருக்கட்டும். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரே ஒரு நிமிஷம் இருந்தால் போதும், ரொம்ப நேரம் விட வேணாம். ரொம்ப நேரம் விட்டோம்னா கட்டியாக போயிடும். பாருங்க, அப்படியே பொத பொதன்னு வருது, டைட்டாக இல்லாமல். இந்த நேரம் நம்ம நெய் தடவின தட்டுக்கு நம்ம மாற்றிடலாம். ஒரு டவராவில் நெய் தடவிட்டு அப்படியே ப்ரெஸ் பண்ணி நகர்த்தி விடலாம். ஒரு பத்து நிமிஷம் ஆறினோடனே நம்ம கத்தியில் கட் பண்ணி எடுத்துடலாம். இதிலே பாருங்கள், நான் எடுத்து வச்ச நெய்யில் மிச்சம் இருக்குது. கத்தியில் நெய் தடவிட்டு நம்ம கட் பண்ணிடலாம். நம்ம வேணுங்கிற சைஸில் போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் சின்ன சின்ன சைஸாக போடுறேன். வெள்ளை சர்க்கரை இல்லாமல் நாட்டு சர்க்கரை சேர்த்து சுவையான முந்திரி பர்பி ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி நீங்களும் முந்திரி பர்பி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
இதுவரை ஆதரவளித்த அனைவருக்கும் நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.